World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக நமது குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் ஒரு தூணாக விளங்கும் மாவுருட்டி ராஜேந்திரன் அவர்கள் ஜோதிட சுருதிகளின் வடிவில் ஜோதிட மாலை தொடுக்க வருகிறார். அவரை கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். என்னை ஈன்ற தாய் தந்தையரை வணங்கி எனது குருநாதர்களான முத்து ராமசாமி ஐயா அவர்களையும் சிங்களாந்தபுரம் அருணாசலம் ஐயா அவர்களையும் புத்தனூர் எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும் வணங்கி எல்லாம் வல்ல சிவபெருமானை வணங்கி இங்கு அமர்ந்திருக்கும் சபையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களை வணங்கி என் ஜோதிட உரையை துவங்குகின்றேன். அந்த காலத்தில் எல்லா காவியங்களும் பாடல்களாகவே இருந்தன. அதாவது 8 தொகை 10 பாட்டு, இறைவனை புகழ்ந்து பாடும் பாடல்கள், நம் ஜோதிட பாடல்கள் எல்லாமே பாடல்கள் தான் இருந்தன. உரைநடை என்பது எப்பொழுது வந்தது என்றால் 1886 மாயூர முன்சி வேதநாயகம் பிள்ளை முதன் முதலில் உரைநடை ஒரு நாவல் எழுதினார். அதன் பெயர் பிரதாப சரித்திரம். இது தெரியுமா எல்லாருக்கும்? கேள்விப்பட்டது இல்லையா? மாயூர முன்சி வேதநாயகம் பிள்ளை முதன் முதல்ல உரைநடையில் நூல் எழுதினவர் 1886 136 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் உரைநடையில் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஜாதக அலங்காரம் புத்தகம் கீரூர் நடராஜன் பார்த்துருக்கீங்களே, அது வந்து எத்தனை வருஷம் ஆச்சு எழுதி? 360 வருஷம் ஆச்சு. அப்போ பாடல் வடிவில் தான் அவர் எழுதியிருக்காரு. மற்ற ஜோதிட மூலங்கள் எல்லாமே புலிப்பாணி, மற்ற எல்லாமே கிட்டத்தட்ட 500-1000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது. உரைநடைங்கிறது இப்போ தான் வந்திருக்கு, ஒரு 6-7 வருஷமாக தான் வந்திருக்கு. அதனால் மூல நூல் படித்தாலே துல்லியமான பலன்களை தொட முடியும். இப்போ இந்த ஹின்ஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் படித்தா வந்து ஏதோ சொல்லலாம், துல்லியமான பலன்களை சொல்ல முடியாது. அதனால் ஞாபகம் வச்சுங்க, மூலநூல் உள்ள பாடல்களை வந்து பிரயோகப்படுத்த தெரியணும். இந்த கட்டத்துக்கு இப்படி தான் வரும் அப்படிங்கிறத பழைய தெரிஞ்சால் பலன்களை துல்லியமாக சொல்லலாம். இப்போ ஜலகண்டன்னு ஒரு ஜலத்தால் இறந்த ஜாதகத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ரிஷப லக்னம், லக்னத்திலே சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், 8ல் குரு, 11ல் சந்திரன், சனி, கேது இருக்காங்க. சனி திசை குரு புத்தியில் குழந்தை வந்து கிணத்துல விழுந்து இறந்து போச்சு 3 வயசுலேயே. இதுக்கு பாட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, வாருரை முளையாய் சனிமதி இருவர் மாதிரி அட்டமத்தில் இருக்க காரி சந்திரன் இட்டதுவினை கூட கண்டிட கிணற்றில் வீழ்ந்து இறப்பான். சனிமதி இருவர் மாதிரி அட்டமத்தில் இருக்க அல்லது காரி சந்திரன் எட்டதிபனை கூட கிணற்றில் வீழ்ந்து இறப்பான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதி குரு சனி வந்து 10ஆம் பாவம் சந்திரனோட சேர்ந்து பார்க்குறாரு. கிணத்துல விழுந்து இறந்துட்டு இந்த குழந்தை இறந்து போச்சு. இந்த பாடல் இல்லாட்டி எப்படி சொல்ல முடியும்? ஏதோ கெண்டன்னு சொல்லலாம், கிணத்துல தண்ணியில் விழுந்து சாவான்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்? அதே மாதிரி இன்னொரு இது சொல்கிறேன். 27/9/84 பிறந்திருக்காரு. மேச லக்கணம், லக்கணத்தில் ராகு, 6ல் புதன் சூரியன், 7ல் சுக்கிரன் சனி, 8ல் சந்திரன் கேது, 9ல் குரு செவ்வாய். இவர் வந்து சுக்கிரன் சந்திர புத்தியில் கிணத்துல விழுந்து இறந்துட்டார். சந்திர புத்தி நடக்குது. மேச சந்திரன் வந்து 8ல் நீச்சமாக போயிட்டார். சுகாதிபதி நீச்சம். சரி, சுகம் கெட்டு போச்சுன்னு சொல்லுவோம். தண்ணியில் விழுந்து எப்படி செத்தா சொல்கிறது? கேது வந்து சனி சாரம், சந்திரன் கூட இருந்த கேது சனி சாரம். அப்போ 8ல் சந்திரன் சனி வந்துடுதா? கிணத்துல விழுந்து இறந்துடுறான். இதே பாட்டு அவருக்கும் பொருந்தும். இன்னொரு இது எடுத்துக்கிட்டா லக்கணம் மீன லக்கணம். லக்கணத்தில் சூரியன் சந்திரன் கேது, 2ல் புதன் சுக்கிரன், 4ல் குரு, 5ல் செவ்வாய், 6ல் சனி, 7ல் ராகு. இவர் வந்து கேது திசையில் குரு புத்தியில இறந்துட்டார், தண்ணியில் விழுந்து வாய்க்காலில். எப்படி சொல்றது அப்படின்னா, இதுக்கு ஒரு பாட்டு இருக்கு. மீனம் தண்டு தையல் வில்லது ஜென்மமாய் தானு மீது ரவி திங்கள் தங்கிட உலகுதித்த மாந்தர் சலத்தில் மூழ்கி செல்லுவார் சொர்க்கம் என்று தேனவர் பூவில் வாழும் திசைமுகன் அமைத்தவாறே அப்படின்னு. அப்ப மீனம் தண்டு தையல் வில்லுங்கிறதெல்லாம் உபயலக்கணம், உபய வீடு. அதுல வந்து சூரியன் சந்திரன் இருந்தால் தண்ணியில் விழுந்தா சாவான். அப்படியே சொல்ல முடியுமா? அவனுக்கு லக்னாதிபதி அஷ்டமாதிபதி கெட்டிருக்கான்னு பார்த்து தான் சொல்ல முடியும்.
மைக்கு சார்ஜ் குறைஞ்சிருச்சு, அது மாற்றிடு, வேறு மைக் மாற்றிடு.
இந்த பாட்டு அவருக்கு பொருந்தது. என்கிட்ட வந்த ஜாதகங்கள் தான் இது. இன்னொன்று
உனக்கு கரெக்டாக வரலையா?
31/8/74 பிறந்திருக்காரு. நட்சத்திரம் அவிட்டம். லக்கணம் வந்து மகர லக்கணம். லக்கணத்தில் சந்திரன், 2ல் குரு, 5ல் கேது, 6ல் சனி, 7ல் சுக்கிரன், 8ல் சூரியன் செவ்வாய் புதன். இவர் வந்து வெளிநாடு போயிருக்காரு. எப்படி வெளிநாடு போயிருக்காரு? குருதசை சனி புத்தியில எப்படி சொல்றது? வாரப்பா ஈராரோனும் இருநான்கோனும் பகர் என்ற செவ்வாயும் மூவர் சேர்ந்து எவ்விடத்தில் கூடிட்டாலும் பாரப்பா ஈராரோனும் இருநான்கோனும், பாரப்பா ஈராரோனும் இருநான்கோனும் பகல்கின்ற செவ்வாயும் கூரப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் கொற்றவனை பரதேசம் போவான் காளை அப்படின்னு வந்திருக்கு பாடல். இப்போ 8ஆம் அதிபதி சூரியன், 12ஆம் அதிபதி குரு, செவ்வாய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குருவை சூரிய செவ்வாய் பார்த்துக்கிட்டு இருக்கனால இந்த காலகட்டத்தை வெளிநாடு போயிருக்காரு. இன்னொரு பாடலும் இதுக்கு பொருந்தும். நாடிய நாளின் நாதன் நலமிகு இரண்டின் கோலன் பாடிய பதியனும் 6 ஈராறு 8 மறைய இவர்கள் இன்னும் கூடிய திசை புஷ்பில் ஊரை விட்டு ஓடி போவான்னு வருது. 4ஆம் ஆதி 2ஆம் ஆதி 12ஆம் ஆதி கூடி 6 8 12 மறைஞ்சிட்டா அந்த காலகட்டத்திலையும் ஜாதகன் வந்து ஊரில் இருக்க முடியாது, ஊரை விட்டு வெளியே போயே ஆகணும். வெளியே போயிட்டார். இதுதான் அந்த இதோட விதி. இதில் இன்னொன்று மனைவி பகைன்னு ஒரு பாடல். 27/2/83 பிறந்திருக்காங்க. மேச லக்கணம், 3ல் குரு, 5ல் சந்திரன், 7ல் சனி, 8ல் குரு, 9ல் கேது, 10ல் புதன், 11ல் சூரியன், 12ல் சுக்கிரன் செவ்வாய் இருக்குது. இதை எடுத்துக்கிட்டால் என்ன பாட்டு பொருந்தும்னா, உன்னிய ஏழுக்காதி ஒரு மணி இரண்டில் நிற்க, மன்னிய சுங்கர் கெட்டில் மாந்தியும் பிறையும் கூட, துண்ணிய ஏழில் தீய சுந்துமே இருப்பாய் மின்னிய தாரம்தான் மிக போய் அருந்தவத்தாய் அப்படின்னு. இப்போ கணக்கு போட்டிங்கன்னா மேச லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி 12ல், சுக்கிரன் 12ல் மறையிறாரு. சுக்கிரனுக்கு சட்டாட்டத்தில் சந்திரன். இப்போ 7ல் தீயர் இருந்தால் அப்படின்னா பாதகாதிபதி சனி 7ல். இப்போ 3 விதி பொருந்ததா? இவங்களுக்கு வந்து வாய்த்த மனைவி, ஒற்றுமை இல்லை, சண்டைக்காரி தான், நிம்மதி இல்லாத வாழ்க்கை இப்படி ஓடிட்டுருக்கு. மின்னிய தாரம் தான் மிகு பகை, பகையாகவே இருக்காங்க. அந்த மாதிரி சுக்கிரன் சந்திரன் சட்டாட்டமாகி 7ஆம் அதிபதி 12ல் மறைஞ்சால் தாரம் மிகு பகை அப்படின்னு ஒரு இது வருது. கண்ணு தெரிய மாட்டேங்குது.
சரிங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ ஒரு ஆள் வந்து குழந்தையிலே வந்து வெண்குஷ்டம் பிறந்ததுலேருந்து, அது எப்படி சொல்கிறது? 2/12/74 காலை 7 மணிக்கு பிறந்திருக்காரு. நட்சத்திரம் எடுத்துக்கிட்டால் திருவாதிரை நட்சத்திரம், விருச்சிக லக்கணம், லக்கணத்தில் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் ராகு, 4ல் குரு, 7ல் கேது, 8ல் சனி சந்திரன், இப்படி பிறந்திருக்காரு. இவர் பிறந்ததுலேருந்தே வெண்குஷ்டம். இதுக்கு ஒரு பாடல் சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். உதித்த லக்கணத்தில் ராகு உதயவன் கூட நோக்க, உதித்த லக்கணத்தில் ராகு உதயவன் கூட நோக்க, பதித்த எட்டில் மந்தன் பாவரும் கூடி நிற்க, கதித்த ரவி லக்கணம் கலந்து நின்றானாயில் ஜெனித்த நாள் முதலாய் மாதே ஜென்மாதி வெள்ளை குட்டம். மூணு பொருந்துதா? பார்த்து பார்த்து விழுந்துடாதீங்க. பார்த்து நில்லு, அழுங்காம விடுங்க. மீண்டும் சொல்கிறேன், பாடல் கவனிங்க. உதித்த லக்கணத்தில் ராகு உதயவன் கூட நோக்க, பதித்த எட்டில் மந்தன் பாவரும் கூடி நிற்க, கதித்த ரவி லக்கணம் கலந்துடன் நின்றால் ஜெனித்த நாள் முதலாய் மாதே ஜென்மாதி வெள்ளை குட்டம். இந்த பாடலுக்கு வந்து அப்படியே பொருந்தது. ஆனால் இதை வந்து எப்படி சொல்ல முடியும் பாடல் இல்லாமல்? ஏதோ நோயாளின்னு சொல்லலாம். எப்படி பிறந்ததுலேருந்தே வெண்குஷ்டம் சொல்கிறது? அதனால் அப்படி பாடல் இருக்குது. துருவ பாடலாம் மறந்துட்டேன். இப்போ ஜாதகனோட தாய் உடன் பிறந்தவர் வந்து சொல்கிறதுக்கு வந்து எப்படி சொல்ல முடியும்? அதுக்கு பாடல் நிறையா இருக்குது. அதில் செல்லம்மையா சொன்னது அவர் பாடல் சொன்னார். இப்போ காமராஜ்னு ஒரு பெரியவர் இருந்தார், அவர் பாடல் சொல்கிறேன் கேளுங்க. விருச்சிக லக்கணம், 2ல் கேது, 3ல் சந்திரன் சனி, 5ல் குரு, 8ல் ராகு, 9ல் சூரியன் சுக்கிரன், 10ல் புதன், 11ல் செவ்வாய். இவருக்கு என்ன பாட்டுனா, கூர்மிகு மூன்றோனும் குணமிகு பாக்கியத்தோனும் குணமதாய் கூடி சீர்மிகு வியமானட்டில் துளங்கிட தாக்கியவரும் சத்துருவாயிட போற்றமிகு துணையில்லான் தனமில்லான் பிதிரில்லான் பாக்கியமில்லான் தார்மிகு முனி சொன்னேன் தப்பாது பலனைத்தான் சொல்வாயே. அதாவது மூன்றோனும் பாக்கியத்தோனும் குணமதாய் கூடி, மூன்றாம் விருச்சியில் மூன்றாம் ஆதி சனி பாக்கியாய் சந்திரன் கூடியிருக்காங்க. தாக்கியவரும் சத்ருவாகிட, பார்த்தவர் யார்? சூரியன் சுக்கிரன். ரெண்டு ஜென்மஸ்தர்கள் சேர்ந்து பார்க்கும் பொழுது பாதிப்பு ஏற்படுது. இவருக்கு வந்து தம்பி இல்லை, அண்ணன் தம்பி இல்லை, அப்பா இளமையில் இறந்துட்டார், வருமானம் பெருசாக சம்பாதிக்கலை.
அப்படிப்பட்ட ஜாதகம். இவனும் பெரிய ஜோசியர் தான். நம்ம இதில் வந்து சங்கத்தில் வந்து அவர் ஒரு தலைவர் தான். சரி, இப்போ இன்னொரு பாட்டு. மிதுன லக்கணம், 4ல் ராகு, 6ல் குரு, 7ல் சனி, 8ல் சந்திரன், 9ல் சூரியன், 10ல் புதன் சுக்கிரன் கேது. இதுக்கு என்ன பாட்டுனா, குற்றமுள்ள மூன்று குடைய கோளும் நவத்தில் தோன்ற, குற்றமில்லா மூன்றோன் தன்னை கதிர்மைந்தன் நோக்க, மாற்றமில்லா சேயவனை மன்னவனும் கூட நோக்க, சாற்றுவாய் சகோதரம் 5 காளையர் மூவராம் கண்ணீர் இருவராகும். மூன்று குடைகள் நவத்தில் தோன்ற, மூன்றாம் சூரியன் 9ல், குற்றமுள்ள மூன்றோன் தன்னை கதிர்மைந்தன் நோக்க, மூன்றாம் சூரியனை வந்து கதிர்மைந்தன் சனி மூணாம் முறையாக பார்க்குறார். மாற்றமில்லா சேவனை மன்னவனும் கூட நோக்க, செவ்வாய் 12லேருந்து குரு 6லேருந்து பார்க்குறார். சேயை வந்து குரு பார்க்குறாரா. இப்படி அமைஞ்சதுனால அது மொத்தம் 5 பேர், 3 பேர் காளையர், கன்னியர் இருவர். இது எப்படி சொல்ல முடியும்? பாடல் இல்லாமல் இத்தனை சகோதரன் சொல்ல முடியுமா? இது என் ஜாதகம். கைரேகை சொல்லிட்டா இங்கே யாருக்கா கைரேகை தெரியுமா? படிச்சிருக்கீங்களா? சரி, ஒரு 5-6 பாயிண்ட் சொல்கிறேன். அதாவது சுண்டு விரலுக்கு கீழே ஒரு கோடு இருந்தால், நேர் நெடுக்கோடு இருந்தால் அவங்களுக்கு வந்து இச்சாரகைன்னு சொல்லுவோம், லைன் ஆஃப் இன்டியூஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து சொல்கிற வாக்கு பலிதமாகும். அப்படியே எதை வச்சும் சொல்லாமல் அவங்க பாட்டு சொல்லுவாங்க, அவங்க வாக்கு பலிதமாகும். இச்சாரகைன்னு சொல்லுவாங்க. அப்படி யாராச்சும் இருந்தால் பாருங்கள், அவங்க சொல்கிறதெல்லாம் குறி சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நடக்கும், அப்படியே நடக்கும். அது ஒன்று. வலதுகை தான் இது, பிறவி, இது வந்து அனுபவம். அது ஒன்று. இன்னொன்று, இங்கே சுண்டு விரலுக்கு கீழே ஒரு பெருக்கல் இருந்தால் புதன் மேட்டில் அவங்க வந்து பொய் சொல்லுவாங்க, பணத்தட்டுப்பாடு ஏற்படும், காலில் காயம் ஏற்படும். இது பொதுவாக நடக்கும். பரீட்சை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற யாருக்காச்சும் இருந்தால். அதே இது சூரிய விரல் கீழே இருந்தால், மோதிர விரல் கீழே இருந்தால் அவங்களுக்கு வந்து பணத்தட்டுப்பாடு ஏற்படும். மெர்க்குரி துரதிர்ஷ்டம்னா துரதிர்ஷ்டம் தான் நடக்கும், அதாவது எதுவுமே நடக்காது, பாதிப்பு ஏற்படும். மோதிர விரல் கீழே ஒரு பெருக்கல் இருந்தால். இங்கே இருதய கீழே வந்து ஒரு பெருக்கல் இருந்தால் அவங்க வந்து திருட்டுத்தனம் இருக்கும். இன்னொன்று, குறுக்கு கோடு இருந்தால், அதில் சின்ன சின்ன கோடு குறுக்க இருந்தால் அவளுக்கு வந்து சளியால் அவதிப்படுவாங்க, மார்ச்சளிம்பாங்க, பிரான்ச்சின்னு சொல்லுவாங்க. சளி பிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு போவாங்க.
இதிலே வந்து நெடுக்கோடு இருந்தால் சண்டையில் காயம் ஏற்படும். இது நெடுக்கோடு இருந்தால் சண்டையில் காயம். இதிலே பெருக்கல் இருந்தால் திருட்டுத்தனம் ஏற்படும். இதுலேயும் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இது சந்திரமேடும்பாங்க. இதில் வந்து கீழே வந்து பெருக்கல் குறி இருந்தால் கிட்னி பிரச்சனை, எதுக்கு மேலே போயிருந்தால் ஜலகண்டம், இன்னொன்று வாயு, கீழ்வாயு, இந்த மாதிரி இருக்கும். இது நான் சொல்லியும் பேர் வாங்கியிருக்கேன். இதை சொல்லி கிட்னி ட்ரபிள் வருங்க, பிளாக் ஆயிருங்கன்னு கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியாச்சுன்னாரு. இதில் பெருக்கல், இதில் வந்து நெடுக்கோடு, இந்த குறுக்கோடு வந்தது. ஒருத்தர் சொன்னேன், சளி பிடிச்சி தொந்தரவு பண்ணுவீங்க அப்படின்னு. அவர் ஒரு வாரத்திலே வந்து ஹாஸ்பிட்டல் போய் சேர்ந்துட்டார். நம்ம தலைவர் தெரிஞ்சவர் தான், உறவினர் ஆகுது. ஒரே வாரத்தில் போய் பெட்டில் அட்மிட் ஆகிட்டார். அந்த மாதிரி இதில் விரல்கள் வந்து நீளமாக இருந்துன்னு வச்சுங்க. விரல்கள் நீளமாக இருந்தால் எந்த விஷயத்தையும் நிதானமாக ஆராய்வாங்க, முழுசும் ஆராய்வாங்க, மெதுவாக செயல்படுவாங்க. விரல் குட்டையாக இருந்தால் எந்த விஷயத்தையும் உடனே சாராம்சத்தை கிரகிச்சிருவாங்க, சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. இது பார்த்துருக்கீங்களா? பொதுவாக விரல்கள் குட்டையாக நீளமாக. இப்போ 3 இன்ச்சு இருக்குது, அதில் வந்து 4 இன்ச்சு இருக்கலாம். நீளமான விரல் இருந்தால். இவ்வளவு நேரம் என்னுடைய கருத்துக்களை கேட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜோதிடத்தை பற்றியும் கைரேகை பற்றியும் அருமையாக பேசி அமர்ந்த நமது ராஜேந்திரன் அண்ணா அவர்களுக்கு நமது கைத்தட்டலோடு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.